கண்ணியம் உள்ள வாழ் ஒரு பெண்ணின் அழகிற்கு கோலையாக மாறிவிடாது ஆணே உன் கண்ணியமதில் இருக்கிறது உன் வீரமதில் இருக்கிறது உன் ஆண்மை அதில் இருக்கிறது பார்க்கும் பெண்களை எல்லாம் பார்ப்பதோ கவர்ந்திருக்கும் பெண்களிடத்தில் எல்லாம் பழகுவதோ அவர்களிடத்தில் தன்னுடைய இச்சையை தீர்ப்பதோ அழகா ஆண்மையா கண்ணியமா வீரமா அது கோரை வீரன் யார் காலமா வீரன் யார் அழகுள்ள குடும்பமுள்ள ஒரு பெண் தன்னை தவறான இச்சைக்கு அழைக்கும் போது அது முதலாவதாக இருந்தாலும் இறுதிக்காக இருந்தாலும் முதலாவதுனா இதுக்கு முதலாவது